ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து உங்களுக்கு எல்லா விஷயத்துலேயும் வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் தான் வந்து எந்த விஷயத்துலையுமே யாருக்குமே வந்து ஒரு இதாக இருக்கணும் அப்படின்ட்டு நினைக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது. ஆனால் அந்தந்த விஷயத்தில் அது அதுக்கு வந்து நம்மளை வந்து யூஸ் பண்ணிக்கிறது மாதிரி தான் இருக்குது ஒரு சில நேரங்களில் அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்மளை வந்து இதுக்கான வந்து காலத்துக்கட்டத்துக்கு நம்மளுக்கு ஒரு கரெக்டான வேலை வந்து நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து போகிறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து ஒரு சரி பண்ணணுமே தவிர அதுக்கான இதை வந்து நம்ம வந்து யாரையும் வந்து குறை சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னோடனே, ஆமாம் குறை சொல்கிறதுனால என்ன ஆகிட போகுது, ஒன்றும் ஆக போகிறதில்ல. அதுக்கு அடுத்தது அது இதுன்னு சொல்லிவிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை அவங்கள வந்து ஒரு கரெக்டான வேலை புரிஞ்சுக்கிட்டாலே போதும். அதுக்கு மேலே நம்ம யாரையும் எதுக்காகவும் வந்து ஒன்றும் இது பண்ண போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம விட்டு கொடுத்து போகிறதுனாலையோ இல்லை மற்றவங்கள வந்து சார்ந்து இருக்கிறதுனாலையோ நம்ம யாரையும் வந்து குறை சொல்லிட முடியாது. ஏன்னா அவங்களுக்கு நம்மளை வந்து எதுக்குமே வந்து இது பண்ணுறதுக்கான காரணம் நம்ம தான் வந்து சொல்கிறது மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. இதுக்கு மேலே இது வந்து எதுவும் சரி வராது போல இருக்குது. சரியாக வந்துச்சுனாலும் நம்ம யாரையும் வந்து எதுக்காக என்ன இது பண்ண போகிறோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்மளை விட்டு கொடுத்துட்டு போகிறதுக்காக இருந்தாலும் சரி, இல்லை அவங்க நம்மளை வந்து எல்லாத்தையும் வந்து நம்மளை சரி பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, ஒரு சில விஷயங்களில் வந்து அவங்க வந்து நிலம நமக்கு புரியுது, நம்ம நிலம அவங்களுக்கு புரியுது, அவ்வளோதானே தவிர வேறு யாரையும் நம்ம யாருக்கும் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து சரி பண்ணணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். அதுக்கு அடுத்தது நம்மளால் இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு தேவையான விஷயங்கள நீங்கள் வந்து எதுக்குமே வந்து நம்மளை வந்து சரி பண்ணவோ இது பண்ணவோ வந்து காரணம் கிடையாது. உங்களுக்கு நான் வந்து ஒரு டைம் கொடுக்குறேன், நீ வேணால் வந்து போய் இது பண்ணிக்க வேண்டியதுதான். அதையெல்லாம் நம்ம வந்து இப்பப்போ வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கான டைமிங் வேணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை. ஆமாம் அதெல்லாம் ஒரு சில விஷயங்கள்ல நம்ம யாரையுமே வந்து இப்போ இருக்க நிலமையில கோவப்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இல்லை. ஏன்னா கோவப்பட்டோன்னா பட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அதுக்காக நம்ம யாரையும் எதுக்காகவும் வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கல அப்படின்லாம் அர்த்தம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் வந்து நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நீங்கள் அதை பற்றியெல்லாம் ஒன்றும் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கிற நிலமையில நம்ம யாரையும் எந்த விஷயத்துக்காகவும் வந்து சார்ந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம பண்ண முடியாது. இதுக்கு அடுத்தது இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயத்த அவங்களுக்கு பார்த்துக்கிறத பொறுத்து தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. ஒரு சில விஷயத்தில் நம்ம வந்து யாரையும் எதுக்காகவும் நம்ம வந்து இது பண்ணிக்கணுங்கிற அவசியம்லாம் நம்மளுக்கு புரியாமல் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது புரியுது இதுக்கு அடுத்தது எது அதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயத்த வந்து நம்ம குறைச்சி மதிப்பிடக்கூடாது. போக போக நம்மளுக்கு எல்லாமே வந்து ஒரு சரியான இதில் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான இதாக இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, புரியாமல் இல்லை. உங்களுக்கு இதுக்கப்புறம் வந்து நான் என்ன இதாக இருந்தாலும் நான் வந்து பண்ணுறேன் செய்கிறேன். எனக்கு இதுக்கு மேலே வந்து நீங்களே வந்து எது சொன்னாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை அப்படின்னோடனே, அதெல்லாம் கவலை இல்லாமலாம் இல்லாமல் இல்லை, எல்லாருக்குமே ஒரு ஒரு விதத்தில் எல்லா விஷயங்களும் கவலைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதையெல்லாம் நம்ம பெருசுபடுத்திக்கிட்டு இருக்கக்கூடாது. போக போக நம்ம எல்லாம் சரி பண்ணிக்கலாம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை, பார்த்துக்கலாம்.